கையை தொடும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்ட ஒரு வாட்டி வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ். இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங் ஒன்லே இருக்கிறது பார்க்கும்போது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு.
ஆமா.
மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி ஏன் சாமி வாயா சாமி சாமி சாமின்னு ஒரு பாட்டு பாடி இருக்கேன்னு யாருக்குமே பெருசா ரீச்சே ஆகல. ரீல்ஸ்ல வந்து ஒரு திடீர்னு ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒண்ணு வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பெரிய ஒரு அடையாளம் கிடைச்சிச்சு. Allu Arjun சாரும் ராஜலட்சுமி ஆஹ் அந்த பாட்டு நல்லா நல்லா பாடியிருந்தீங்கம்மா அப்படின்னாரு.
அவர் சொல்ற இடத்துல பாடுறோம், சொல்ற பாட்டை பாடுறோம், ஆடுறோம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் ஒரு ஐம்பது ரூபா காசு கொடுத்தாரு. ஐம்பது ரூபா. கொஞ்ச நாள் கழிச்சு நூறு ரூபாய் ஆச்சு.
அது எப்போ அஞ்சு லட்சம் ஆச்சு?
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மேடைகளுக்கு மேல பாடினார்.
இப்போ ஃபர்ஸ்ட் நாடே கனடா. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மணி நேரம் நாங்க வந்து பிளைட்லயே டிராவல் பண்ணோம். ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அவ வாங்கணும், வீட்டுல மண்ணெண்ணெய் இருக்கணும், அப்புறம் கடுகு இருக்கணும், இவ்வளவு இவ்வளவு இருக்கணும். ஆனா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்தா ஒரு பார்சல் டீ வாங்கிட்டு வந்து எல்லாரும் குடிச்சலான்னு அங்க ஆரம்பிச்சது அந்த டீ குடிக்கிற அந்த ஹேபிட்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு.
நைட்டுக்கு எங்க அப்பா அம்மா செய்யறது நாங்கள் அருணா அடுத்த நாள் காலையில சாப்பிடுவோம். மத்தியானத்துக்கு பெரும்பாலும் சாப்பாடு இருக்காது.
நாலஞ்சு மணி நேரம் நான் வேற ஏதாவது ஒரு வேலையா இருந்தேனாலே, ஓ இன்னைக்கு முழுக்க உனக்கு ஞாபகமே வரல போல, ஐயோ போர் அடிக்கலையா, இருபத்தி நாலு மணி நேரம் கூட தானே இருக்கேன்.
ஆ. ஆமா,
த்ரீ இயர்ஸ் ஆஃப் ரெக்ரியேஷன் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவோமா? இதே போஸ் இப்ப கொடுங்க.
நான் வந்து முருக பக்தை, நான் அதனால வந்துட்டு பல்வேறு வடிவங்கள்ல முருகன் இருப்பாரு.
நாட்டுப்புற பாடகர் அப்படின்னு சொன்னாலே ராஜலட்சுமி செந்தில் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். இப்போ புஷ்பா டூல அவங்க பாடின ஃபீலிங் சாங் ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. அண்ட் பலருக்கும் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு அந்த பாட்டு கேட்கும் போது. நான் ரொம்ப எக்ஸைட்டடா அவங்க வீட்டுல அவங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். வாங்க உங்க வீட்டுக்குள்ள போலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆஹா, ஒரே மங்களகரமா வரவேற்கிறீங்க வீட்டுக்குள்ள வரும்போதே. வாழ்த்துக்கள் உங்க ரெண்டு பேருக்கும். புஷ்பா டூவோட ஃபீலிங் சாங் வந்து எல்லாரோட ஃபீலிங்கா கொண்டு போயிட்டு இருக்கு. எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு இந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது.
எங்களுக்குமே வந்து ஒரு ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் திடீர்னு வந்து ஒரு பெரிய படத்துல ஒரு பாட்டு கிடைச்சு, அதுவும் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங் ஒன்லே இருக்கிறது பார்க்கும்போது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்த உடனே என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணது இந்த ஒரு ஓவரால் அழகான ஷோகேஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களோட ஒவ்வொரு அவார்ட்ஸ், I think அந்த ஒவ்வொரு அவார்டும் ஒரு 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 சாதனைகள் இல்லவா, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதைகள் இருக்கும். இருக்கிறதுல எது வந்து உங்களோட க்ளோஸ் டு ஹார்ட்டான அந்த ஒரு அவார்டு?
இது ரொம்ப ஸ்பெஷல் அது.
ஓகே,
ஏன்னா முத முதல்ல எங்கள் பசங்களை நான் மலேசியா கூட்டி போயிருந்தப்போ அவர் ஞாபகமாக இருக்கட்டுமேனு வாங்கினது. அதனால இப்போ வரைக்கும் எத் எத்தனையோ தடவை போனாலும் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போனனாலே என் பசங்க ஞாபகம் வரும். அதனால ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணுவேன். அப்பா அது எந்த இடம் தெரியுதாடா அப்படின்னு. ஆ இது தெரியுது மலே மலேசியா மலேசியான்னு அவங்க. அதனால அதை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு அந்த மலேசியா ஞாபகம் வரும். இங்கே பார்க்குறது வந்து நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கம்மி. ஏன்னா இது வந்து நாங்கள் சென்னையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அளவாக தான் இங்கே இருக்கோம். ஊரில் தான் கொஞ்சம்.
எல்லா அவார்டு கொண்டு போய் அங்க வச்சிருக்கோம்.
ஆமாம்.
எல்லாத்தையும் சென்னையில வாங்கிட்டு போய் ஊர்ல வச்சிட வேண்டியது.
ஆமா ஆமா ஆமா.
அது
ஓகே, எந்த ஊருங்க?
ஆக்சுவலா
புதுக்கோட்டை, திண்டுக்கலா?
புதுக்கோட்டையில கொஞ்சம் இருக்கு, இப்ப திண்டுக்கல்லையும் கொஞ்சம் இருக்கு.
ரெண்டு இடத்துல.
திண்டுக்கல் கொஞ்சம்.
ஆமா, ஆக்சுவலா என்னன்னா எங்களுக்கு வந்து இப்போ சென்னை வந்துட்டு நாங்க ரெக்கார்டிங், ஷூட்டிங் இது மாதிரியான வேலைகள் இருக்கும்போது அங்கே வந்து அங்கே தங்குறோம். மற்ற நேரங்கள் வந்து பசங்க அங்கே திண்டுக்கல்ல படிக்கிறனால பெரும்பாலும் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்புறம் அப்பா அம்மா ஊர்ல இருக்காங்க, எங்க வீடு புதுக்கோட்டை. இப்படி ஒரு நாலு இடத்துல கலந்து கலந்து இருப்போம் நாங்க.
எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஃபிளைட் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு ஃபிளைட்ல ஏறின நாள் ஞாபகம் இருக்கா?
ஓ, நல்ல ஞாபகம் இருக்கு. நாளா ஞாபகம் இல்ல, பட் அந்த நிகழ்வு வந்து ஞாபகம் இருக்கு. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அது பத்து வருஷம் தான் அதோட வேலிடிட்டி இருக்கும்ல. ஒன்பது வருஷம் வரைக்கும் எந்த நாட்டுக்குமே போல, சும்மா பாஸ்போர்ட் வாங்கி அப்படியே வச்சிருந்தோம்.
ஆமா,
யாராவது ஒரு நாட்டை கூப்பிட்டா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்பதாவது வருஷத்துலதான் சூப்பர் சிங்கர் வந்தது. அப்போ ஃபர்ஸ்ட் நாடே கனடா, ஆஹ் கனடா பயணம். ஸோ எங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தூரம் லோக்கல் ஃபிளைட்ல ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன் ஹவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். அது அதுக்கப்புறம் எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி தெரியாது. அப்போ வந்து நம்ம சூப்பர் சிங்கர் எங்க டைரக்டர் ரவுஃபா மேம் தான் வந்துட்டு அந்த அந்த ஈவெண்ட் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மணி நேரம் நாங்க வந்து ஃபிளைட்லயே டிராவல் பண்ணோம். என்ன சொல்றது, இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த ஆசையெல்லாம் ஒரேடியா ஒரு நாள்லயே நிறைவேறின மாதிரி அவ்வளோ நேரம் வானத்துல பறந்தது. அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பயணம் பண்ணது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு.
சோ இந்த போட்டோ நீங்க ஃப்ரேம் பண்ணதா இல்ல கிஃப்டா வந்ததா?
கிஃப்ட் கிஃப்ட் தான் எல்லாமே கிஃப்ட்.
எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்க எல்லா போட்டோவும் கிஃப்டா வந்ததுதான்.
அப்படி ஒரு
ஆனா அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண நிகழ்ச்சி போயிருந்தப்ப மேடையில அந்த மணமக்களை பார்த்துட்டு இறங்கி வரும்போது சும்மா அப்படியே ஒரு பரபரப்பா வந்துட்டு போது அந்த கேமரா இருங்க இங்க நில்லுங்க ஒரு ரெண்டு போட்டோ எடுத்து கொடுக்குறேன்னு எடுத்து கொடுத்ததுதான் அது.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது?
ஏன்னா ஒரு அவ்வளவு
இப்போ ஒரு மூணு வருஷம் இருக்கும்.
சரி, அப்புறம் நம்ம ஒண்ணு பண்ணுவோம், த்ரீ
அதுக்குள்ளதான் இருக்கும்.
ஆஹா.
இயர்ஸ் ஆஃப் ரெக்ரியேஷன் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவோமா? இதே போஸ் இப்ப கொடுங்க, அப்படியே நம்ம பண்ணிடலாம் இதே மாதிரி.
ஓ, அங்க நில்லுமா, அங்க நில்லுமா.
ஆஹ் அதுல வந்து என்னன்னா இதுல க கீழே கீழே வரைக்கும் இருக்கும் அந்த போட்டோ. அதுல கை கூட எப்படியோ வச்சிருப்போம்.
ஆமா, இந்த இப்படிதான் இருக்கும், இந்த இப்படி இருக்கும்.
அதுல இப்படியா இப்படியா
ஆஹா, அப்ப அவங்க வந்து கீழே என்ன இருக்குன்ற வரைக்கும் அப்படியே பாருங்க,
ஆ.
இப்படி கை இப்படி வச்சிருந்தோம்.
அதே ஸ்மைலோட.
ஐயோ அது வேறயா?
சோ இதே மாதிரி வந்து நீங்க கலகலகலன்னு பேசிட்டே இருக்கும் போது ஒரு பாட்டு அப்படியே நம்ம பாடிட்டோம்னா இன்னும் அழகாயிடும்ல.
கையை தொடும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்ட ஒரு வாட்டி, வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சுங்குடி கட்டுன ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி குடம் தூக்கி தழும்புன ஒரு வாட்டி, வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ்.
பாடகர்கள் வீட்டுக்குள்ள வந்தாலே இப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. எங்க பார்த்தாலும் விருதுகள் விருதுகள் மற்றும் உங்களுக்காக அன்பா கொடுத்த அந்த பரிசுகள் தான்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட். ஆமா,
அண்ட் இது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் நான் கேட்கணும். இப்போ வந்து ரீசெண்டா கவர்னர் கிட்ட விருது வாங்கியிருந்தீங்க.
அதாவது நாட்டுப்புற துறையில எங்களோட அந்த பங்களிப்பை பாராட்டி கவர்னர் மாளிகையில வந்து அவங்க கையாலே ஒரு விருது கிடைச்சிச்சு. எங்களுக்கு உண்மையிலே எக்ஸ்பீரியன்ஸ்ல எங்களோட இந்த பயணத்துல அது ரொம்ப முக்கியமான ஒரு விருது. ஆமா.
ஓகே, சோ உங்களை பார்த்து அவர் என்ன சொன்னாரு?
ஆஹ் இதுல எங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, அன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினோரு அவார்டு ஒவ்வொரு துறையில இருக்கவங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. என்னன்னா ஒரு ஒன் மினிட் டைம் கொடுக்குறோம், நீங்க ரெண்டு வரி பாடுங்கன்னு சொன்னாங்க அவங்க முன்னாடி.
ஆமா ஆமா.
ஸோ அதனால நாங்க ரெண்டு பேரும் பாடணும். ஒருவேளை அவருக்கு இதுக்கு முன்னாடி எங்களை தெரியலன்னா கூட, ஓ இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக அந்த ஒரு ஒன் மினிட் கிடைச்சதும் சந்தோஷமா இருந்துச்சு. அவர் நல்லா என்ஜாய் பண்ணாரு அந்த பாட்டு. ஆமா.
என்ன பாட்டு பாடுனீங்க அவருக்கு?
நாங்க ஒரு மக்கள் இசை பாட்டு.
நாங்க ஒரு மக்களிசை பாட்டு, அது ஒரு கும்மி மெட்டுல வந்த பாட்டு. தன்னே நானே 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 தன நானே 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 நானே.
தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே தன தான நன்னே நான நன்னே நான நன்னே நானே.
தன்னே அம்மா பாடும் தாலாட்டுல நம்ம கலை தொடக்கம், இந்த அழகு கலைய ரசிக்க வந்த உங்களுக்கும் வணக்கம்.
அம்மா பாடும் தாலாட்டுல நம்ம கலை தொடக்கம், இந்த அழகு கலைய ரசிக்க வந்த உங்களுக்கு வணக்கம்.
அந்த மாதிரி
இப்ப எவ்வளவு மேடைகள் பாடி இருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மேடைகளுக்கு மேல பாடிருக்கோம். ம் ஆமா.
ஆஹா, சோ நைஸ்.
இந்த இந்த ஜேர்னி வந்துட்டு ஒரு சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சது. ஒரு எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு எட்டு வயசு எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பத்து வயசுலாம் அரங்கேற்ற மாதிரி அப்படி ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளா பயணிச்சிட்டு இருக்கேன்.
யா, ஸோ ஆக்சுவலி உங்க வீட்டுக்குள்ள வந்தோடனே எனக்கு பர்சனலா ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ்னா இதுதான்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
எவ்வளோ தெய்வீக பாடல்கள் நீங்க பாடிருக்கீங்கன்னு தெரியும் ரெண்டு பேருமே இல்ல?
நிச்சயமா.
ம்
ஆமா,
ஸோ உங்களோட பூஜை ரூமை பத்தி எங்களுக்கு சொல்லலாமா?
நிச்சயமா. நாங்க வந்து எல்லா வீட்லயுமே வந்துட்டு பூஜை ரூமுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகமாவே கொடுப்போம். ஏன்னா டைம் இருக்கும் போதெல்லாம் நாங்க உட்காந்து கொஞ்சம் பாடிட்டே இருப்போம். வேற யாரெல்லாம் கேக்குறாங்கன்னு தெரியல. நிறைய நேரங்கள்ல நாங்க பாடி இவங்கெல்லாம் கேட்டனாலதான் இன்னைக்கு இந்த உயரமே இல்லையா? அதனால வந்துட்டு அப்படி பாடும்போது இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கிறது ஒரு மாதிரி ரொம்ப நிறைவா இருக்கும். சோ அதனால அதுல இங்க சென்னை வீட்டுல வந்து நாங்க இங்க வந்ததுல இருந்தே இந்த இது வச்சிருக்கோம். முக்கியமா நான் வந்து முருக பக்தை. நான் அதனால வந்துட்டு பல்வேறு வடிவங்கள்ல முருகன் இருப்பாரு. இந்த பக்கம் ஒரு முருகன் குடும்பத்தோட இருப்பாரு. அவர் வந்து மலேசியா முருகன். மலேசியா முருகனோட குட்டி முருகன் அங்க இருக்காரு. அப்புறம் இது மூணுமே பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடிதான் யுவராணின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் ஒருத்தங்க திடீர்னு ஒரு நாள் பார்க்க வரணும்னு சொல்லி வந்து இதெல்லாம் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. எங்களுக்கு எனக்கு பயங்கர ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு காலையில தான் முருகனுக்காக ஒரு வேண்டுதல் ஒண்ணு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். சாமி கும்பிட்டு இருக்கோம், முருகனுக்கு கேட்டுச்சா கேட்கலையா அப்படின்னு அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன். சாயங்காலம் பார்த்தா அவங்க வந்து இந்த மாதிரி இவ்வளவு பெரிய வேலு, அப்புறம் வந்து முருகன் சிலை, அப்புறம் வந்து விளக்கு, இதெல்லாம் அந்த காலண்டர், இது எல்லாமே அவங்க கொடுத்ததுதான். எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி செம குஸ்பமா இருந்துச்சு. எப்படி இது அது அப்படிதான் இருந்துச்சு.
முருகரே தேடி வந்துட்டாருல்ல
அது அப்படிதான் வந்து அவங்க திருச்செந்தூர் முருகன் வரைக்கும் எல்லாமே அவங்க கொண்டு வந்து கொடுத்ததுதான் இப்ப. சோ அது ஒரு மாதிரி மறக்க முடியாத ஒரு நாளா இருந்துச்சு அந்த நாள். சோ ஐயப்பர் பக்தர் இவரு, அதனால
அப்படிங்களா?
ஆ
ஐயப்பர் இருப்பாரு.
சோ உங்களோட கிச்சன்ல இருக்கும். இப்போ இந்த சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டோட தலைவி மனைவி வந்து பாசமா சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்கல்ல. சோ இவங்க வந்து ஆமா ஆமான்றாங்க, சமைச்சு கொடுப்பாங்களா சார்?
ஆமா ஆமா ஆஹ் கரெக்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா அதெல்லாம் கொடுப்பாங்க.
இல்ல எனக்கு வந்து என்னன்னா அவரு வந்து சில விஷயங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாருன்னு தெரியும். ஆஹ் அதையாவது கொஞ்சம் சில நேரங்கள்ல சிரத்தை எடுத்து
சமைச்சு கொடுக்குற ஒரு பக்கம், ஆனால் சாப்பிடும்போது பக்கத்தில் இருக்கணும்னு நினைப்பேன். அது இருப்பாங்க. என்ன
ஆஹா,
உம்
வேலையாக இருந்தாலும் பக்கத்தில் இருப்பாங்க.
ஏன் அந்த பக்கத்துல இருக்கணும்?
என்னவோ அது ஒரு பாசம்.
அவர் சொல்லுவார் எப்பவுமே, அவருக்கு வந்து எப்படின்னா ஆஹ் ரொம்ப மேக்சிமம் நான் இருக்கணும். நான் ஒருவேளை வெ வெளியில எங்கேயா இருக்கேன்னா அவங்க அம்மா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க அக்கா இருக்கலாம். ஆஹ் இந்த மூணு அந்த மாதிரி அக்கா தங்கச்சி இ- இவங்க இருந்தா மட்டும்தான் அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
அக்கா தங்கச்சி யாராவது இருக்கிறது ஓகே.
இப்ப ஏதாவது ஒரு கெஸ்டா போயிருக்கோம் அங்கே அது ஓகே. பட் ஆனா வீட்டுல சாப்பிடும்போது வேற யாராவது இருந்தா ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா எங்க இருக்க ராஜி ராஜி ராஜின்னு இருப்பாரு.
ம்.
அதனால அவருக்கு எப்பவுமே அது கூட இருக்கணும் சாப்பிடும்போது. ஆமா,
ஓகே. அண்ட் இப்போ வந்து இவங்க சமைக்கிறதுல எது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட், ரொம்ப பிடிச்சது?
இல்லை, நிறைய அப்பப்போ செய்வாங்க, ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் பொழுது எதையுமே நல்லா செய்வாங்க. அடுத்தடுத்து செய்யும்போது ஏன் அன்னைக்கு ஒரு சூப்பராக ஒன்று செஞ்சு கொடுத்தலாமா, அது மாதிரி ஒன்று செய்யலாமா அப்படின்னா அடுத்த தடவை கொஞ்சம்
வேற மாதிரி வருவார்.
அது ஃப்ளூக்ல செஞ்சிருப்பாங்க, அது கரெக்டா வந்திருக்கும். திருப்பி அதை கேட்கும் போது
நான் என்ன பண்ணுவேன்னா வீடியோ ஏதோ ஒரு வீடியோ பார்ப்போம், ஏய், இது சூப்பரா இருக்கே, இது செஞ்சா அவர் விரும்பி சாப்பிடுவாருன்ட்டு வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு கடுகு போடணும், இஞ்சி போடணும், இதெல்லாம் வச்சு அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து அது எப்படியாவது ஒரு சூப்பரா நல்ல பேர் வாங்கிடணும்னு செஞ்சிடறேன்.
அது
ஆனா அடுத்த தடவை பண்ணும்போது நமக்கு என்னன்னா கடுகு தானே நமக்கு தெரியும் போடலாம், ஓ அடுத்து என்ன இஞ்சி தானே அதெல்லாம் போடலாம்னு போட்டோன்னே இது என்ன அது அன்னைக்கு செஞ்சதா பாரு, ஆமா அதுதான் அது, ஓ சரி சரி அன்னைக்கு
போட்டுருவோம். இல்லை, ஆனாலும் ஆனாலும் நல்லா இருக்கும். நான் இப்போ நாட்டுக்கோழி செய்கிறதா
ஓகே,
சுதாரிச்சுட்டாரு.
இருக்கட்டும்.
விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், நாட்டுக்கோழி, இது ஆட்டு ஆடு ஆட்டுக்கறி.
தோசை ஆக்சுவலா நான் நல்லா ஊத்துவேன்.
ஆமாம்
ம்,
நீங்க வந்து வாய்ப்பு இருந்த ஒரு சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
ஆமாம்.
நான் தோசை ஊத்தி கொடுத்தா எங்க அண்ணி எல்லாம் சொல்லுவாங்க, நீ தோசை ஊத்தி கொடுத்த அன்னைக்கு தான் நல்லா நிறைவா சாப்பிட்டேன் அப்படின்னு.
அடடா, ரொம்ப நைஸா பெரிய தோசையா.
அந்த மாதிரி என் பையனும் சொல்லுவான், அம்மா அப்பா அடா இந்த மாதிரிதாம்மா தோசை ஊத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
ரொம்ப பிடிக்கும்.
ஆனா இப்போ நீங்க இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் அந்த ஆரம்ப காலத்துல சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடிய நாட்கள் இருந்திருக்கும்ல?
ம். நைட்டுக்கு எங்கள் அப்பா அம்மா செய்கிறது நாங்கள் அடுத்த அடுத்த நாள் காலையில் சாப்பிடுவோம். மத்தியானத்துக்கு பெரும்பாலும் சாப்பாடு இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அதை நீராரம் ஊற்றி அப்படியே சாப்பிட்டுட்டு, அதில் எங்கள் எங்கள் அப்பாயி சொல்லுவோம்ல, எங்கள் அப்பாவோட அம்மா, அந்த எங்கள் அப்பாயி வந்து அது சாப்பிடாது, மத்தியானமே சாப்பிடாது. இல்லை உங்கள் அம்மாவுக்கு கடை கட்டுப்பா, வேலைக்கு போயிட்டு வர்றவ ஏதாவது சாப்பிடட்டும் அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுக்கப்புறம் கூட மத்தியான சாப்பாடு நம்ம ஊரில் இருக்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாமே அப்படின்லாம் தோணிட்டு இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் அப்படி ட்ராவல்ஸ் ட்ராவலிங்லேயே இருக்கிறனால அதை யார் பார்க்குறதுங்கிற ஒரு இதனால அப்படி இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது சீக்கிரமாக அதை நம்ம செய்வோம்.
ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அப்ப வந்து அம்மா பல நேரம் யோசிக்கிறேன் என்னன்னா, சரி இப்போ போயிட்டு நம்ம வந்து ஒரு ரவை கடன் வாங்கணும்னா கூட ரவை வாங்கணும், வீட்டுல மண்ணெண்ணெய் இருக்கணும், அப்புறம் கடுகு இருக்கணும், இவ்வளோ இவ்வளோ இருக்கணும். ஆனா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்தா ஒரு பார்சல் டீ வாங்கிட்டு வந்து எல்லாரும் குடிச்சலான்னு அங்க ஆரம்பிச்சது அந்த டீ குடிக்கிற அந்த ஹேபிட்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு. ஸோ நிறைய நேரங்கள்ல நிறைய வேலை சாப்பாடை டீ வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காது. அதனால அதெல்லாம் க கடந்துதான் வந்திருக்கோம். பட் என்ன சொல்றது, எல்லாருமே சொல்ற மாதிரிதான், எல்லாருமே ஒரு நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் பட்டுட்டு தான் வரணும். அதனால அது ஐயோ நான் இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் இல்ல, கஷ்டப்பட்டோம். ஆனா அப்பவும் நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம்.
ஃபர்ஸ்ட் வந்தோடனே நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, எங்களோட வாழ்க்கை சூப்பர் சிங்கருக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லலான்னு. ஸோ எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னாடி இல்ல, சூப்பர் சிங்கர் அப்புறம் ரொம்ப அழகா மாறுச்சு?
நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு ஒரு நாட்டுப்புற கலைஞராக ஒரு அடையாளம் கூட அதுக்கு முன்னாடி ஒரு சும்மா நம்ம ஒரு சின்னதாக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் எங்களுடைய நிகழ்ச்சிகள், நாங்கள் எங்களுடைய திறமைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அந்த புதுக்கோட்டைன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களுக்குள்ளே தான் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் உலக நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாடுகளுக்கு மேலே போயிட்டு வந்திருக்கிறோம். அதுலேயும் அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் இதோட ஒரு மூணு முறையோ நாலு முறை போயிட்டு நாலு முறை போயிட்டு வந்துட்டோம். கனடா ஒரு ரெண்டு இந்த மாதிரி. அதான் சொன்னமே, நாங்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பாஸ்போர்ட் எடுத்து ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் அதில் எந்த ஒரு பதிவுமே இல்லை. சரி இந்த ரெண்டு வருஷம் அப்புறம் ரெனியூவல் பண்ணணும் தான் நினச்சிட்டு இருக்கிறது தான் பார்த்தா அந்த பாஸ்போர்ட்டே வந்து ஃபில் ஆகிற அளவுக்கு நாங்கள் நாடுகள் சுற்றினோம். அந்த மாதிரியெல்லாம் இது மட்டும் இல்லை, ஒரு நிறைய சினிமா வாய்ப்பு கூட அதுக்கு முன்னாடியும் நாங்கள் பாடியிருக்கோம், நிறைய மேடைகளில் பாடியிருக்கோம், நிறைய பாடல்களுக்கு இசை இசையமைப்பாளர்களை ட்ரை பண்ணோம்னா நாங்கள் சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். அப்படிலாம் இல்லை. ஆனால் இப்போ சூப்பர் சிங்கருக்கு அப்புறமா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைஞ்ச ஒரு எழுபத்தஞ்சு நூறு பாடல்களாக நாங்கள் பாடியிருப்போம். சின்ன படம் பெரிய படம்னு அது மாதிரியாவது நாங்கள் பாடியிருப்போம்.
ஸோ இப்போ ராஜி நீங்க சொல்லுங்க, என்னன்னா ஒரு பெண் அப்படின்னு இருக்கும்போது பல கனவுகளோடு முன்னாடி வராங்கன்னா முன்னாடி வந்து பல தடைகள் வரும், பல தடைகள் வரும். அதுல வந்து கணவன் கூட இருந்தாலுமே தனிமையான நாட்கள் இருந்திருக்கும். நீங்க போராடின ஒரு சில போராட்டங்கள்லாம் இருக்கும்ல, அந்த நாட்கள்லாம் இப்ப யோசிக்கும் போது ஞாபகம் வருதா?
ஆக்சுவலா எனக்கு வந்து கரெக்ட் தான். ஏன்னா இப்ப எங் எனக்கு அவர் பலம், அவருக்கு நான் பலங்கிற மாதிரி இப்ப இருக்கும். இப்ப ரெண்டு பேருக்குமே வந்து தனியா சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணும்போது அது எப்படி இருக்கும்னே, இப்போ ஒரு மேடையில இருக்கும்போதே நான் இல்லாத ஒரு மேடை எப்படி இருக்கும்னு அவருக்கு பெருசா ஐடியாவே இருக்காது. அவர் இல்லைன்னா அந்த மேடையில எப்படி நம்ம கொண்டு போக போறோம்னு எனக்குமே ஐடியா இல்ல. மேடையிலயும் அப்படிதான், வாழ்க்கையிலயும் அப்படிதான், எல்லா விஷயங்களையும் நானும் இருக்கிறேன், அவரும் இருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி ஆஹ் கிட்டத்தட்ட நான் திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் மேடை பாடகியா தான் இருந்தேன். அப்போ ஒரு தனியா ஒரு பொண்ணா அந்த துறையில இருக்கும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆஹ் எல்லா பெண்களுக்கும் வந்து அதுவும் முக்கியமா பொது வாழ்க்கையில கலைத்துறையில அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆஹ் அப்ப வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு. ஆஹ் எப்பவுமே தோன்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அது கூட சேர்ந்து ஸ்ட்ரகிள்லாம் வரதா செய்யும். பிடிச்சிருக்குல்ல, அதனால வந்துட்டு அதை நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அதுல ரொம்ப தெளிவா அப்பவே தெளிவா இருந்தோம். இப்போ வரைக்குமே அந்த ஒரு தெளிவோட இருக்கும். ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய வருது, பட் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட கூட இருந்துக்கிறது எங்களுக்கு அது ஒரு பெரிய பலம். ஆமா, நாலஞ்சு மணி நேரம் நான் வேற ஏதாவது ஒரு வேலையா இருந்தேனாலே, ஓ இன்னைக்கு முழுக்க உனக்கு என் ஞாபகமே வரலப்பா, ஐயோ உனக்கு போர் அடிக்கலையா, இருபத்தி நாலு மணி நேரம் கூட தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமா ஆமா. அது என்னவோ பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசிக்கு ஒன்றா தான் சேர்ந்து ட்ரா அதாவது கார்லேயே தான் போயிட்டுருப்போம், கார்லேயே ட்ராவல் பண்ணுவோம். ஒன்றா போய் ஒரே ரூமில் தான் இருந்து ரெடி ஆவோம் ஸ்கூல் இதுக்கு போகிறதுக்கு, ப்ரோக்ராம் போகிறதுக்கு. முடிச்சுட்டு நம்ம ஒன்றா வருவோம், வந்து ஒன்றா தான் தூ- தூங்கி எழுந்திரிச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு இது ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் ஆயிடுச்சுன்னா என்னமோ பக்கத்தில் இருக்கணும், எங்கே எங்கேயா போவேன், என்னதாயா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.
அண்ட் நம்ம இப்போ புஷ்பாக்கு வரலாம். முதல் பாகம் புஷ்பா, புஷ்பா பார்ட் ஒன்க்கு வந்து எப்படி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது? அண்ட் சாமி பாட்டு வந்து எப்பா இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லாரோட மனசுலயும் வந்து அந்த வைப் நீங்காமலே இருக்கு. ஸோ எப்படி ஆரம்பிச்சது இந்த ஒரு பயணம்?
அந்த தெலுங்குல எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. வேற மொழிகள்ல வந்து அந்த பாடல்களை பாடுறதுக்காக அந்தந்த ஃபீல்டுல இருக்கக்கூடிய ஃபோக் சிங்கர்ஸ் வந்து தேடிட்டு இருக்கும்போது எப்படி சாருக்கு என்னை தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனா மேனேஜர் சார் தான் வந்து கூப்பிட்டு இருந்தாங்க எனக்கு அந்த சாமி சாமி பாட்டப்ப ஒரு சாங் இருக்கு பாடலாம் சொல்லிட்டு போய் அந்த பாட்டெல்லாம் கேட்டோன்னே பயங்கர வைபா இருந்துச்சு எனக்கு, சூப்பரா இருக்கே இந்த பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது பாடிட்டு அப்புறம் அப்ப தேவி ஸ்ரீ பிரசாத் சார் வந்திருந்தாங்க. சம்டைம்ஸ் வந்து சவுண்ட் இன்ஜினியர்ஸ் அப்புறம் சாரோட டீம்ல இருக்கவங்க எல்லாம் வந்து எடுப்பாங்க. அன்னைக்கு சாரே வந்தாரு, வந்துட்டு கேட்டுட்டு ராஜலட்சுமி சூப்பரா இருக்கு, நீங்க தான் பாருங்க, அப்படியே பாடிருங்க அப்படின்னு சொல்லி அந்த டயத்துல பாடியிருந்தோம். எனக்கு அந்த பாட்டு பாடி முடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி, ஐ மீன் அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருப்பேன், சாமி சாமின்னு ஒரு பாட்டு பாடியிருக்கேன்னு. யாருக்குமே பெருசா ரீச்சே ஆகல. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அந்த ரீல்ஸ்ல வந்து ஒரு திடீர்னு ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒண்ணு வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பெரிய ஒரு அடையாளம் கிடைச்சிச்சு.
ஸோ இப்போ அதை பாடிடுவோமா?
ஓ பாடலாம் பாடலாம். நீ இல்லாம நான் போகும் பாத கல்லும் முள்ளும் குத்துதடா சாமி, ஏ சாமி ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி.
ஆக்சுவலி அந்த பாட்டை வந்து இவங்க பாடினாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Allu Arjun சாரும் வந்து ராஜலட்சுமி ஆஹ் அந்த பாட்டு நல்லா நல்லா பாடியிருந்தீங்கம்மா அப்படின்னாரு. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா.
இப்ப என்ன சொன்னாரு புஷ்பா டூ பாட்டுக்கு?
இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த நம்ம சென்னையில் தான் இது பண்ணாங்க, இந்த ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒரு இது இது பண்ணாங்க. அப்போ வந்துட்டு அன்னைக்கு சொல்லிகிட்டே இருந்தேன், அஹ் இது நம்ம போய் ஒரு ஹாய் சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை அவங்க பிஸியாக இருக்காங்க. போய் பார்த்தோம். போய் பார்த்தா டக்குன்னு நாங்கள் போய் சார் அப்படின்னு பார்த்து ஹேண்ட் ஷேக் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போதே டிஎஸ்பி சார் வந்து, இவங்க ராஜலக்ஷ்மி செந்தில், ஆ தெரியுமே தெரியுமே, நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம்ல, அவங்க பா இங்கே பார்த்தோம்ல அப்படின்னாங்க. ஆமாம், இந்த படத்துலையுமே ஒரு பாட்டு பாடியிருக்காங்கன்னாங்க. அப்படியா, ஓ ஆமாம், அந்த ஃபீலிங்ஸ் அங்கே அவங்க தான், ஓ சூப்பர் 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 அப்படின்னு.
அண்ட் ரேஷ்மிகா அவர்களுக்கு தெரியுமா, அந்த சாமி ஸ்டெப்புக்கு பின்னாடி ஒரு உயிர் கொடுத்ததே நீங்க தான். தமிழ்ல எல்லாரும் அவங்களை கொண்டாடினதுக்கு, அந்த ஸ்டெப்பை கொண்டாடினதுக்காக இருக்கட்டும், அந்த பாட்டை விரும்பி பார்த்ததுக்கே நீங்க ஒரு பெரிய காரணம்னு தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ அப்படிலாம் இல்ல. ஆனா நான் அவங்கள்ட்ட இந்த தடவை பார்க்கும்போது சொன்னேன், இந்த மாதிரி சாமி சாமி சாங் வந்து தமிழ் வருஷம் நான் தான் பாடினேன். ஓ சூப்பர் சூப்பர் கங்கராஜ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப டைம் அந்த நேரத்துல பேச முடியல, ஆனா நல்லா நல்லா ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ஆமா
முத முதல்ல வாங்கின அந்த பேமெண்ட், அந்த ஒரு சம்பளம் ஞாபகம் இருக்கா? முத முதல்ல வாங்கினது எவ்வளவு ரூபான்னு சொல்ல முடியுமா?
எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னென்னா, நான் இந்த துறைக்கு வந்த முக்கிய காரணம் எங்கள் மச்சான் செல்லத்தங்கையான்னு சொல்லிட்டு அவர் தான் என்னை இந்த துறைக்கு அறிமுகப்படுத்தினவர். அப்போது ரொம்ப காலமாக சரி மச்சான் கூட போகிறோம், மச்சானோட அவர் சொல்கிற இடத்துல பாடுறோம், சொல்கிற பாட்டை பாடுறோம், ஆடுறோம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் ஒரு ஐம்பது ரூபா காசு கொடுத்தார். ஐம்பது ரூபா, நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து இதை கொண்டு வீட்டில் கொடுனாரு. எதுக்கு காசு கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு, எப்பயுமே நம்ம சும்மா தானே மச்சானோட போவோம், பாடுவோம், ஆடுவோம், வந்துடுவோம், இது எதுக்கு கொடுக்குறாருன்னு நினச்சிட்டு சரி அதை வாங்கி கொண்டு எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன். அந்த ஐம்பது அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நூறுரூவாய் ஆச்சு. அப்புறம் இரநூறுவா கொடுத்தாரு. ஓ அப்போ ஏதோ கொடுக்குறாரு அப்படின்ட்டு அவர் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு.
அது எப்போ அஞ்சு லட்சம் ஆச்சு?
அதுக்கான ஒரு காலம் வரும்.
வரும்.
வரும் இல்ல வந்துச்சுல இப்பவே சூப்பர் சிங்கர் அப்புறம்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே ராஜி, நீங்க சொல்லுங்க.
உம் எனக்கும் வந்து நிறைய பஜனைகள்ல பாடுறது உண்டு. ஆஹ் பஜனைகளுக்கே ஒரு இன்னொரு பேர் உண்டு, தேங்காய் முடி பஜனைன்னு. ஏன்னா அதுல நமக்கு வந்து குடுக்கறதே வந்து தேங்காய் முடி கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்க. அதுதான் அதோட நமக்கு கொடுக்குற சன்மானம். அப்படி இருக்கும்போது எனக்கு முத முதல்ல ஒரு பக்தி நிகழ்ச்சி வந்து திண்டுக்கல்ல ஆல்வின் ஆர்கெஸ்ட்ரான்னு, அவங்க ரொம்ப பழைய ஆர்கெஸ்ட்ரா, அவங்க அங்க ரொம்ப வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. அவங்க நிகழ்ச்சியில என்னை கூப்பிட்டு பாட வச்சு அன்னைக்கு நூறு ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. நான் நூறு ரூபாய் சம்பளம் வாங்கினது நான் டென்த் படிக்கும்போது. அதுக்கப்புறம் எனக்கு மக்கள் இசை பாடல் சொல்லி கொடுத்தது வந்து திண்டுக்கல்ல அப்பனப்பட்டி நடராஜன் ஒரு அண்ணா. அவங்க எனக்கு வந்து கொஞ்ச நாள் பாடல்லாம் சொல்லி கொடுத்து நிகழ்ச்சி கூப்பிட்டாங்க. அப்ப நான் வாங்கின முதல் சம்பளம் முந்நூறு ரூபாய். ஆஹ் ஞாபகம் இருக்கு.
இவ்வளவு நாள் நீங்க பாடிட்டு இருந்திருக்கீங்க, பட் நிறைய பெர்ஃபார்மன்சஸ் எல்லாம் பண்ணி நாங்க பாத்திருக்கோம். முதல் தடவை ஒரு ஹீரோயினா ஒரு படத்துல போது என்ன தோணுது?
எனக்கு ரொம்ப பயமா தான் இருந்துச்சு. அது ரொம்ப பெரிய ஒரு பொறுப்பு மாதிரி இருந்துச்சு. ஆரம்பத்துல நான் வந்து சார்ட்ட, கணபதி பாலமுருகன் சார்ட்ட, சார் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, ஏன்னா எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. இல்ல பரவாயில்ல, கண்டிப்பா உங்களுக்கு வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு, நீங்க சூப்பரா பண்ணுவீங்கன்னாரு. ஆனா எனக்கு கதை ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை. எனக்கு இப்போ வரைக்குமே என்ன சந்தோஷம்னா, அது ஒருவேளை வர்த்தக ரீதியா எப்படி போயிருக்குங்கிறதுலாம் தெரியல. இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த படத்தை டிவியில பார்த்தாலும் பார்த்துட்டு உங்க படம் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல கமிட் ஆனோம் அப்படின்னு. ஆமா.
இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட பாடல்கள் பல இடங்களுக்கு உலகம் முழுக்க வந்து ஒலிக்க நான் மனசார வாழ்த்துறேன்.
மக்களுடைய சப்போர்ட்டு தான். அவங்க அங்கீகரிக்கிறனால, அவங்க ஊக்கப்படுத்துறதுனால தான் அது தொடர்ந்து நாங்கள் எங்களால் இயங்க முடியுது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நீங்களும் ரொம்ப அழகா இந்த இன்டர்வியூ கொண்டு போனீங்க.
ஆமாம்
நல்லா நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணோம் இதை. Thank you so much.
ஆமாம், ஒரு சாயல்ல மீனா மாதிரி இருக்கீங்க நீங்க. ரொம்ப பிடிச்சி பார்த்தா.
Okay okay
திடீர்னு Priyanka கிட்ட மனசுல சேட்டைகள்லாம் வெளில வந்து.
okay
இல்லைங்க.
okay okay.